Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை. இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். தியானம். காட்டுப்பன்றிகள் அவற்றின் கூர்மையான தந்தங்கள், சக்தி வாய்ந்த கடிக்கும் ஆற்றல், ஆச்சரியப்படத்தக்க வலிமை மற்றும் வேகம் காரணமாக மனிதர்களுக்கு மிகவும் ஆபத்தானவை. இயற்கையாகவே அவை தன்பாட்டில் இருந்தால் எவரையும் தாக்குவதில்லை. ஆனால் அவை அச்சுறுத்தப்பட்டதாக உணரும் போது அல்லது தப்பி ஓடுவதற்கு வழியில்லாமல் தடுத்து வைக்க முற்படும் போது மனிதர்களை தாக்கும். அவைகள் மோதி தாக்குவதால் வெட்டுக்கள், துளைகள், எலும்பு முறிவுகள் மற்றும் ஆபத்தான இரத்த இழப்புகள் போன்ற கடுமையான காயங்களுக்கும் வழிவகுக்கும். இதற்கு ஒப்பனையாகவே, உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். முத்துக்களைப் போன்ற தேவ வார்த்தைகளை காலத்திற்கு முன்னதாகவோ காட்டுப்பன்றிகள் போன்ற மனநிலை உடையவர்களுக்கு அறிவுரையாக நீங்கள் கூறும் போது அந்த வார்த்தைகளின் மேன்மைகளை அவர்கள் அறியாதபடியால் நித்திய ஜீவன் தரும் அவ்வார்த்தைகளை அவர்கள் கனவீனப்படுத்தி உங்கள் வாழ்க்கைக்கும் பாதகமான பாதிப்புகளை உண்டாக்கி விடுவார்கள். பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள். போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திருப்பிக் கொண்டு உங்களை பீறி போடும் என்ற வேத வார்த்தையை நன்கு அறிந்து கொள்ளும்படிக்கு இந்த அக்டோபர் மாதத்தின் 5ஆம் திகதியிலிருந்து 11ஆம் திகதி வரையிலான தியானங்களின் பதிவுகளை கேளுங்கள். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். எனவே காலத்திற்கு முன்பு அதை மனக்கடினம் உள்ளவர்களுக்கும் துன்மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கும் அறிவிக்க முற்படுகின்றவர்கள் தாங்களும் தேவ வார்த்தைகளை அற்பமாக எண்ணுகின்றவர்களாக காணப்படுவார்கள். ஆதலால் தேவ ஆவியானவரின் வழிநடத்துதலோடு தேவ வார்த்தைகளை ஏற்ற காலத்திலே சரியான இடத்திலே கூறப்பட வேண்டியவர்களுக்கு கூறுங்கள். அப்பொழுது அதை பேசுகின்றவர்களுக்கும் கேட்கின்றவர்களுக்கும் பிரயோஜனம் உண்டாகும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, உம்முடைய விலை மதிக்க முடியாத வார்த்தைகளை தேவ ஆவியானவரின் வழி நடத்துதலோடு அறிவிக்கும்படி எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.